ஆஹா அண்ணா, நீங்க உண்மையிலே ரொம்ப நல்லவண்ண. கடைக்கு வரவங்கள ரொம்ப அன்பா ஆதரவா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வியாபாரம் செய்கிறீங்களே, நீங்க ஒரு பிசினஸ் மேக்னெட்ண்ணா. உங்க அன்புக்கு நான் அடிமைண்ணே, அடிமை.
அட அன்பா தான் ஆட்டுக்குட்டி ஆகுது. கடைக்கு டீ பலகாரம் வாங்குறதுக்கு வாங்க, இல்லாட்டி போங்கன்ற இடத்துல தான் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன்.
ஓஹோ, நீங்க அந்த வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னு சொன்னீங்களா? நான் கூட பாசத்தோடு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறேன்னு நினச்சிக்கிட்டேண்ணே.
நினச்சிக்கோ நினச்சிக்கோ. நீ என்ன வெளியூரா?
அண்ணா எப்படி நான் கண்டுபிடிச்சிங்க? உங்களுக்கு அறிவு ரொம்ப கூர்மையா இருக்குதுண்ணே.
ஆமா, அது கூர்மையாக நல்லா வந்து குத்திக்கிறாங்க. சரி, நீ என்ன விஷயமா வந்த?
அது ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு ஒரு தங்க வீடு வேணுண்ணே.
நான் தங்க வீடு வேணுமா? அப்படி ஒண்ணு இந்த ஊர்ல இல்லையா?
அண்ணா, இவ்வளோ பெரிய ஊரா இருக்க ஒரு தங்க வீடு கிடைக்காதா?
அண்டா தம்பி, இந்த ஊர்ல குடிசை வீடு, ஓட்டு வீடு, மாடி வீடு, எல்லா வீடும் இருக்குது. ஆனா நீ தங்கத்துல வீடு கேக்குறியா? அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கறா நீ. பஞ்சத்துல அடிப்பட்ட பச்சை வந்தி மாறிக்கிற, உனக்கு தங்கத்துல வீடு கேக்குதா?
அண்ணா, நான் தங்கத்துல வீடு கேட்கறேன்னா தங்குறதுக்கு வாடகைக்கு வீடு கேட்டேனே.
நீ அப்படியா சொன்ன? எனக்கு தங்க வீடு வேணும், தங்க வீடு வேணும் தானே சொன்ன. முதல்ல தெளிவா சொல்ல வேண்டியது தானே.
சரிண்ணே, இப்போ தெளிவாக சொல்றேன், எனக்கு ஒரு தங்க வாடகைக்கு வீடு வேணுண்ணே.
சரி, நீ எத்தனை வரைக்கும் படிச்சுக்கிற?
அண்ணா, நான் படிச்சிருந்தா தான் வீடு தருவீங்களா?
ஆமா, படிச்சிருந்தாதான் கணக்கு தெரியும். கணக்கு தெரிஞ்சாதான் வாடகை கரெக்டா கணக்கா கொடுப்பேன்.
எனக்கு கணக்கு தெரியுண்ணே.
சரி, நான் சொல்ற கணக்கு பதில் சொல், நம்ம வீடு பார்க்க போலாம். நான் 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி அதை 150 ரூபாய்க்கு வித்தா எனக்கு லாபமா நஷ்டமா? பேசாத பேசாத வருது.
அண்ணா பெருசா இல்லை, நான் தானே சிரிச்சேன். இவ்வளோ ஈஸியாக கேள்வி கேட்குறீங்க.
ஈஸியோ தோசியோ, எனக்கு லாபமா நஷ்டமா தெளிவா சொல்.
அண்ணா, நீங்கள் 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி அதை 150 ரூபாய்க்கு விற்றா 50 ரூபாய் உங்களுக்கு தானே லாபம்.
உங்களை விடுக, தப்பா சொல்லிட்ட, போ போ.
ஏன்னா நான் கரெக்டாக தானே சொன்னேன்.
நான் 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி அதை 150 ரூபாய்க்கு வித்தா லாபம் என்ன? இந்தியன் பேங்க்ல தான் வந்து கொட்டும்.
அண்ணா, என்ன இப்படி அல்புக்கா கேள்வி கேட்குறீங்க? நான் வெளியூர்ல போய் பார்த்து.
ஏய், என் கடைக்கு வந்துட்டு வியாபாரம் பண்ண வச்சுக்கோ, ஊர்ல சொல்லி ஒரு வீடு கூட கேட்க மாதிரி பண்ருவேன்.
ஐயோ ஐயோ வேணாண்ணே, நான் வாங்கிக்கிறேன். இந்த போண்டா எவ்வளோண்ணே?
6 ரூபா.
என்ன ஆறி போன போண்டாவுக்கு இது 6 ரூபான்னு சொல்றீங்க?
ஆறி போனாதான் அது 6 ரூபா. ஆறி போனாதான் அது 6 ரூபா, இல்லைன்னா 10 ரூபா.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? விலையை கொஞ்சம் குறைச்சி தாங்கண்ணே.
நோ, இங்க ஒன்லி வியாபாரம். வடை எப்படி போறது, போண்டா எப்படி போறது எல்லாம் சொல்லி தரத்துக்கு நான் என்ன பலகார பள்ளிக்கூடமா நடத்துறேன்? இது டீ கடை.
அண்ணா என்னண்ணே இப்படி சொல்றீங்க? கொஞ்சம் குறைச்சி தாங்கண்ணே.
கொஸ்டன் தான் வாங்கிக்கணும், வாங்கல சாவ வச்சிருவேன்.
என்ன கல்யாணத்தை செய்ய விட்டேன்.
அட நாயே, நீ தானே குறைச்சு தான் வாங்கிக்கிறேன்னு சொன்ன, இப்ப ஏன்டா வாங்க மாட்டேங்கிற? இந்தாடா லொல்லொல் காசாடா லொல்லொல்.
அண்ணா விட்டுருங்க, என்கிட்ட காசு இல்லைண்ணே.
ஏதோ காசு இல்லையா? அப்ப எதுக்குடா வீடு வாடகைக்கு பார்க்க வந்த? எதுக்குடா வாடகை கேட்ட? இந்தாடா லொல்லொல் காசாடா லொல்லொல்.
அண்ணா எனக்கு பைத்தியம் மூச்சு வளைக்குதுண்ணே, நான் போயிடுறேண்ணே. நான் உன்ன.
நாய் போயிச்சா கூட நம்ம கடை போட்டா யாரும் சாப்பிட மாட்டாங்க, நம்மளே சாப்பிட வேண்டியதுதான்.
உங்களை நான் என்ன பண்ணணும்? சீ சீ, உங்களுக்கு என்ன பண்ணணும்? அட உடம்புக்கு என்ன பண்ணுதுப்பா சொல்லுங்க. எங்க போறீங்க?
இல்ல வெளியே மருத்துவமனைன்னு போர்டு போட்டுருந்துச்சு, பொதுநிலை மருத்துவமனையா இல்ல மனநிலை மருத்துவமனையான்னு பார்க்க போறேன்.
நோ நோ, நான் பைத்தியக்கார டாக்டர் இல்ல. சீ சீ, நான் பைத்தியம் டாக்டர் இல்ல, நான் நல்ல டாக்டர் தான்ப்பா. வந்து உட்காருங்க, வாங்க. என்ன ஆச்சு சொல்லுங்க.
ஒரே ஒரு போண்டா சாப்பிட்டேன், அதுல இருந்து வயிற்றுக்குள்ள வான வெடிக்க வெடிக்கிற மாதிரி சொய் சொய் நின்று காதுக்குள்ள கருவண்டு சுத்துற மாதிரியே இருக்குது. கையில பிடியே வாசிக்கலாம் போல இருக்குது.
ஏன் கண்டதை வாங்கி சாப்பிட்றீங்க?
நானே செஞ்சு நானே சாப்பிட்டேன், இப்படி ஆயிடுச்சு.
அப்பந்தாங்க 200 ரூபாய். இந்த 200 ரூபாய் வச்சு இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த போண்டாவை செஞ்சுட்டாங்க. என் பழங்கும் நல்லா இருக்கும்.
அப்ப ஏன் கதி?
உங்களுக்கா நான் ஃப்ரீயாவே வைத்தியம் பார்த்து தரேன். இந்தாங்க இந்த மருந்தை சாப்பிடுங்க. ஐயோ அதை சாப்பிடாதீங்க, அது பேப்பர். அதில் நான் எழுதியிருக்க மருந்தை வாங்கி சாப்பிடுங்க.
ஏன் டாக்டர் முதல்ல இதை தெளிவா சொல்ல மாட்டீங்க? சரி, இந்த நோய்க்கு என்னென்னத்தை சாப்பிடலாம், எதை எதை சாப்பிடக்கூடாது?
மீன் கருவாடு ஆகும், புளியே சேர்க்காதீங்க. முட்டை கோழி ஆகவே ஆகாது.
நான் நினைச்சது சரியா போச்சு.
என்ன நினைச்சீங்க?
நீங்க பைத்தியக்கார டாக்டர்.
இல்ல, நான் பைத்தியக்கார டாக்டர் இல்ல.
அப்ப டாக்டர் பைத்தியம்.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
என்ன மரியாதையா பேசுறது? நீங்க என்ன சொன்னீங்க? மீன் கருவாடு ஆகும்னு சொன்னீங்க. மீன் காஞ்சா கருவாடு ஆயிடும். முட்டை கோழி ஆகவே ஆகான்னு சொன்னீங்க. முட்டை பொரிஞ்சா கோழி ஆயிடும். புளியே சேர்க்காதீங்கன்னு சொன்னீங்க. நான் என்ன சர்க்கஸ் கம்பெனி வச்சுருங்கிற புளியை சேர்க்கறதுக்கு?
நர்ஸ், குளுக்கோஸ் ஆக்சிஜன் எல்லாம் எடுத்து வைங்க. இந்த ஆளுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்குள்ள எனக்கே பைத்தியம் பிடிச்சுங்க போல இருக்குது. சார் நீங்க ஃபர்ஸ்ட் போண்டா வித்துட்டு வாங்க சார். சார் விடுங்க சார், விடுங்க சார்.
இந்த நோய்க்கு யாரும் மருந்து சொல்ல மாட்டாங்க, நம்மளே கசாயம் குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். அவ்வளவுதான் சார்.